நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முஹுர்ஹோ ரசிகா புவி பாவுகாः. ஆத்யே அவதார புருஷவாஸ்ய காலः ஸ்வபாவ சதசன்மனश्च த்வயம் விகாரோ குண இந்திரியாணி விராட் ஸ்வராட் விஷ்ணு பூம்னா அஹம்பவோ யக்ஞ இமே பிரஜேசா தக்ஷாதயோ யே பவதாஸ்தயश्च ஸ்வர்லோகபாலா கக லோகபாலா நிருலோகபாலாஸ்தல லோகபாலாः கந்தர்வ வித்யாதராயேன சாயே யக்ஷ ரக்ஷோக நாகநாதः ये வாருஷீணாம் விருஷபா பித்ரூணாம் தைத்யேந்திர சித்தேச வாதன வேந்திராः அந்யேश्च அப்த பிசாச்ச பூத கூஷ்மாண்ட யாதோ மிருக பக்ஷிய யதீசாः யத்கிஞ்ச லோகே பகவன் மகஸ்வத்தேஜ சஹஸ்வத் பலவத் க்ஷமவத் ஸ்ரீ ஹ்ரீ விபூத்யாத்ம வதத்பதார்ணம் தத்துவம் பரம் ரூபவதஸ்வரூபம். எங்கும் நிறைந்திருக்கும் பரமாத்மாவினுடைய முதலாவதான அவதாரம் பிரகிருதியை பிரவர்த்திக்கச் செய்கின்ற புருஷனே. காலமும் ஸ்வபாவமும் காரியமும் காரணமும் மகத்தத்துவமும் மகாபூதங்களும் அகங்காரமும் சத்வம் முதலிய குணங்களும் இந்திரியங்களும் சமஷ்டி சரீரமும் வியஷ்டி சரீரமும் சூக்ஷ்ம சரீரமும் ஸ்தாவரமும் ஜங்கமும் நானும் ருத்ரனும் விஷ்ணுவும் தக்ஷன் முதலிய எந்த பிரஜாபதிகள் உண்டோ அவர்களும் உம்மை போன்றவர்களும் சொர்க்கலோக பாலகர்களும் சொர்க்காதிபதிகளும் கருடன் முதலிய பட்சிலோகத்தில் இருப்பவர்களும் அந்தரிக்ஷாதிபதிகளும் மனித லோகாதிபதிகளும் பூலோகாதிபதிகள் பாதாள லோகாதிபதிகளும் கந்தர்வர்கள் வித்யாதரர்கள் சாரணர்கள் இவர்களுடைய அதிபதிகளும் எந்த யக்ஷர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் உரகர்களுக்கும் நாகர்களுக்கும் சனாதர்கள் உண்டோ அவர்களும், ரிஷிகளுக்கும் பித்ருக்களுக்கும் சிரேஷ்டர்கள் எவர்களுண்டோ அவர்களும், அசுராதிபதிகளும் சித்தாதிபதிகளும் தானவர்களது அதிபதிகளும் மற்றும் உள்ள எந்த பிரேதங்கள், பிசாசங்கள், பூதங்கள், கூஷ்மாண்டர்கள், ஜலஜந்துக்கள், மிருகங்கள், பறவைகள் இவைகளுக்கு அதிபதிகள் உண்டோ அவர்களும், மேலும் ஐஸ்வர்யத்துடன் கூடினதும் தேஜஸுடன் கூடினதும் இந்திரிய சக்தியுடனும் மனசக்தியுடனும் கூடினதும் காந்தி உள்ளதும் கெட்ட காரியத்தில் வெட்கமுள்ளதும் சம்பத்து உள்ளதும் புத்தி உள்ளதும் சரீர சக்தி உள்ளதும் பொறுமை உள்ளதும் ஆச்சரியமான நிறம் உடையதும் ரூபம் உள்ளதும் சொரூபம் மற்றதுமான யாதொன்று உண்டோ அதெல்லாம் பரமாத்மாவினுடைய சிறந்த விபூதியே ஆகும். பிராதான்யதோ யான் ரிஷ ஆமனந்தி லீலாவதாரான் புருஷஸ்ய பூம்னஹ ஆபீயதாம் கர்ணகஷாய சோஷான் அனுக்ரம் இஷ்யேத இமான் சுபேஷான். ஏ நாரத ரிஷியே, எங்கும் நிறைந்திருக்கும் புருஷனுடைய எந்த லீலா அவதாரங்களை முக்கியமாக கூறுகிறார்களோ, காதின் மலங்களை நாசம் செய்கின்ற மிக சுந்தரங்களான அந்த லீலா அவதாரங்களை உனக்கு சொல்லப் போகிறேன். உன்னால் கேட்கப்படட்டும். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீயஸ்கந்தே ஷஷ்டோத்யாயः. அத சப்தமோத்யாயः. பிரம்மோவாச்ச. வராஹவதாரத்தை கூறுகிறார். யத்ரோத்யதக்ஷிதி தலோத்தரணாய பிப்ரத் க்ரௌடீம் தனும் சகல யஜ்ஞம் இ மனந்தஹ அந்தர் மகார்ணவ உபாகதம் ஆதிதைத்யம் தம் தம்ஷ்ராயாத்மிரிமிவ வஜ்ரதரோ ததாரஹ. எப்பொழுது பூமியை உயரக் கொண்டு வருவதற்காக பகவான் சகல யஜ்ஞமயமான வராக சரீரத்தை எடுத்துக்கொண்டு பிரயத்தனித்த பொழுது பெருங்கடலின் நடுவில் பக்கத்தில் வந்த மிக பிரசித்தமான ஹிரண்யாக்ஷனை வஜ்ராயுதம் தரித்த இந்திரன் மலையைப் போல தத்திப்பல்லால் பிளந்தார். யஜ்ஞாவதாரத்தை கூறுகின்றார். ஜாதோ ருஷோ ஜனயத் சுயமான் சுயஜ்ஞ ஆஹூதி சுனுமானத தட்சிணாயாம்.
லோகாதயா யஸ்பக மகதி மகத்யத்பதஸ்தி ஸ்வயம்பு வேன மனுனா ஹிரீத்ய நுக்தஹா. ருச்சி என்ற பிரஜாபதியிடம் இருந்து ஆகூதி என்பவளுக்கு பிள்ளையாக சுயக்ஞன் ஜனித்தார். பிறகு தட்சிணை என்ற தன் பத்தினியிடம் சுயமர்கள் என்ற தேவர்களை ஜனிப்பித்தார். எப்பொழுது மூ உலகங்களுக்கும் உண்டான பீட்டையை போக்கடித்தாரோ அப்பொழுது மாதாமகனான சுவாயம்புவ மனுவினால் ஹரி என்று கூப்பிடப்பட்டார். கபிலா அவதாரத்தை கூறுகிறார். ஜக்னேச்ச கர்த்தம கிரகே த்விஜ தேவஹூத்யாம் ஸ்திரீபிஹி சமம் நவபிராத்மகதிம் ஸ்வமாத்ரே ஊச்சே யயா ஆத்ம சமலம் குணசங்கபங்க அஸ்மின் விதூய கபிலஸ்ய கதிம் பிரபேதே. ஹே நாரதரே, கர்த்தம பிரஜாபதியின் கிரகத்தில் தேவஹூதியின் இடத்தில் 9 சகோதரிகளுடன் பிறந்தார். தன் தாயாருக்கு பிரம்ம வித்யையை உபதேசிக்கவும் செய்தார். அந்த பிரம்ம வித்யையால் ஆத்மாவுக்கு மாலின்யத்தை உணரப்படுகின்ற உண்டு பண்ணுகின்ற குணங்களுடன் சேர்க்கை என்ற சேற்றை அந்த ஜென்மத்திலேயே உதறி தள்ளிவிட்டு கபிலர் சென்ற மார்க்கமான மோட்சத்தை அடைந்தார். தத்தாத்ரேயர் அவதாரத்தை கூறுகின்றார். அத்ரோ பத்யம் அபிகாங்ஷத ஆகதுஷ்டோ தத்தோ மயாம் ஹி யத் பகவான் சத் தத்தஹ யத்பாத பங்கஜ பராக பவித்ர தேகா யோகர்த்திம் ஆபுருபமி ருபயீம் யது ஹை அஹாத்யயா. பிள்ளையை விரும்புகின்ற அத்திரி மகரிஷிக்கு சந்தோஷம் அடைந்தவரார் என்னால் நானே கொடுக்கப்பட்டேன் என்று யாதொரு காரணத்தால் சொன்னாரோ அதனால் அந்த பகவான் தத்தா என்று ஆனார். எது கார்த்தவீரிய அர்ஜுனன் முதலியவர்கள் இந்த தத்தாத்ரேயருடைய பாதகமலங்களுடைய தூளிகளால் பரிசுத்தமான தேகத்தை உடையவர்களாய் ஐஹீகம், ஆமுஷ்மிகம் அல்லது போகம், மோக்ஷம் என்ற இரண்டு விதமான யோக ஐஸ்வர்யத்தை அடைந்தனர்.
குமாராவதாரத்தை கூறுகின்றார். தப்தம் தபோ விவிதலோக சிஸ்ருக்ஷயா மே ஆதௌ ஸ்நாத் ஸ்வதபச சச்சது சனோ அபூத் பிராகல்ப சம்ப்ளவ வினஷ்டமிகாத்ம தத்துவம் சம்யக் ஜகாத முனையோ யத் சக்ஷதாத்மன். ஆதியில் பலவிதங்களான உலகங்களை படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் யாதொரு தபஸானது என்னால் செய்யப்பட்டதோ அந்த என் தபஸின் காரணமாக அந்த ஸ்ரீ ஹரி பெயரில் நான்கு பவித்தார். முந்தின கல்பத்தின் பிரளயத்தில் நாசமடைந்த ஆத்ம தத்துவத்தை இந்த கல்பத்தில் நன்றாக உபதேசித்தார். முனிவர்கள் உபதேசித்த மாத்திரத்திலேயே அந்த தத்துவத்தை மனதில் கண்டார்கள். சன சப்தத்தை உடையவராக சனத்குமாரஹா, சனகஹா, சனந்தனஹா, சனாதனஹா என்று நரநாராயணா அவதாரத்தை கூறுகின்றார். தர்மஸ்ய தக்ஷதுஹிதர்ய ஜனிஷ்டம் மூர்தாயாம் நாராயணோ நர இதி ஸ்வதபஹ பிரபாவஹ திருஷ்ட்வா ஆத்மனோ பகவதோ நியமாவலோபம் தேவஸ்யத்வனங்க வனங்க விருத்ததா கடித்தும் ந சேகுஹு. தர்மர் என்பவருக்கு தக்ஷ பிரஜாபதியின் பெண்ணான மூர்த்தி என்பவளிடத்தில் அசாதாரணமான தபோ மகிமையுடைய நாராயணன் என்றும் நரன் என்றும் இரண்டு மூர்த்திகளாக ஜனித்தார். மன்மதனின் சேனைக்காக அப்சரச ஸ்திரீகள் பகவானிடம் இருந்து உண்டான தங்களுக்கு ஒப்பான உருவமுடைய ஊர்வசி முதலியவர்களை பார்த்துவிட்டு அவருக்கு விரத பங்கத்தை செய்வதற்கு முடியவில்லை. காமம் தகந்தி கிருத்தீனோ நனு ரோஷ திருஷ்டியா ரோஷம் தகந்தம் முததே ந தகந்தியப்யன் யசஹயம் சோ அயம் யதந்தர மலம் பிரவிஷன் பிபேதி காம கதம் நு புனரஸ்ய மன ஸ்ரயேதஹ. ஏ நாரதரே, சமர்த்தர்களான ருத்ரன் முதலியவர்கள் கோபத்துடன் கூடிய பார்வையால் மன்மதனை எரிக்கின்றனர். அவர்களை பொறுக்க முடியாததான அந்த கோபத்தை தன்னை தகிக்கிறதாக இருந்த போதிலும் எரிப்பதில்லை. அப்படிப்பட்ட கோபம் எவருடைய மனதில் பிரவேசிக்கும் பொழுது மிகவும் பயப்படுகிறதோ அப்படி இருக்கும் பொழுது எவ்விதம் அந்த நாராயணனுடைய மனதை அடையும்? சரித்திரத்தால் ஒரு அவதாரத்தை சூச்சிப்பிக்கின்றார். வித்தகா சபத்யந்தித பத்ரிபிரந்தி ராஜ்ஞோ பிரலோபி சந்துபகஸ்தான் தபசே வனானி தஸ்மாத் அதாத் த்ருவகதிம் கிருணந்தே பிரசனோ திவ்யா ஸ்துவந்தி முனையோ யத் உபர்யஸ்ததஸ்தாத். அரசனான உத்தானபாதன் பக்கத்தில் இருக்கும் பொழுதே மாற்றாந்தாயின் சொற்களாகிற பாணங்களால் அடிக்கப்பட்ட துருவன் பாலனாக இருந்த போதிலும் கூட தவம் புரிவதற்காக காட்டிற்குச் சென்றான். சந்தோஷமடைந்த பகவான் தன்னால் ஸ்துதிக்கின்ற அவனுக்கு எந்த துருவப்பதத்தை மேலிருக்கும் தேவர்களுக்கும் கீழே இருக்கும் சப்தரிஷிகளுக்கும் ஸ்துதிக்கின்றாரோ அந்த துருவஸ்தானத்தை கொடுத்தார். பிருதுவின் அவதாரத்தை கூறுகின்றார். ஏத்வேனம் உத்பதகதம் திஜவாக்கிய வஜ்ர விப்ளுஷ்ட பௌருஷ பக்தி நிறையே பதந்தம் த்ரத்வார்த்தி தோ ஜகதி பத்ரப்பதம் பத்ரம் சலேபே துக்தா வசூனிவ சுதா சகலானி ஏனஹா. எப்பொழுது ரிஷிகளால் பிரார்த்திக்கப்பட்டவரால் கெட்ட வழியில் சென்றவனும் அதனால் பிராமணர்களுடைய வாக்காகிற வஜ்ராயுதத்தால் தகிக்கப்பட்ட பௌருஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் உடையவனும் அதனால் நரகத்தில் விழுகின்றவனுமான வேணனை காப்பாற்றி புத்திரன் என்ற பெயரையும் அடைந்தாரோ அப்பொழுது அவரால் உலகிற்காக பூமி, அன்னம் முதலான வஸ்துக்களை கறக்கப்பட்டார். ரிஷபாவதாரத்தை கூறுகின்றார். நாபேராசா விருஷப ஆச சுதே விசூனு யோ வை சச்சார சமத்ருக்க ஜடயோகச்சர்யாம் யத் பாரமஹம்ஸ்யாம் ரிஷயः பதமானந்தி ஸ்வஸ்த பிரசாந்தகரண பரிமுக்த சங்கஹா. இந்த ஹரியானவர் ஆக்னீந்திரரின் பிள்ளையான நாபியிடமிருந்து சுதேவி என்ற மேருதேவியின் பிள்ளையான ரிஷபராக அவதரித்தார். அவர் தனக்கு சுற்றிலும் உள்ள சங்கத்தை விட்டவராகவும் அதனால் சாந்தமான இந்திரியங்களை உடையவராகவும் அதனால் ஸ்வஸ்வரூபத்தில் இருப்பவராகவும் அதனால் சமமான திருஷ்டியை உடையவராகவும் ஜடன் போல யோக அனுஷ்டானத்தை செய்தார். இது பிரசித்தம். இந்த யோகானுஷ்டானத்தை ரிஷிகள் பரம அம்சர்களால் அடையத் தகுந்தது என்று சொல்லுகின்றார்கள். மதனபால கோபாலா, ராதே கிருஷ்ணா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.